அறிந்து கொள்வோம். சனிக்கிழமை அன்று நினைத்தது நிறைவேற. சனிக்கிழமை என்றாலே எல்லோரும் சனீஸ்வரனுக்கு எள் விளக்கு போட்டு தீபமேற்றி வழிபடுவது வழக்கம். சனீஸ்வர பகவானால் எத்தகைய பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே பலரும் நவகிரகங்களில் உள்ள சனி பகவான் அல்லது தனியாக இருக்கின்ற சனீஸ்வரனை வணங்கி வழிபாடு செய்வதுண்டு. இந்நிலையில் சனிக்கிழமை அன்று நினைத்தது நிறைவேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்து கொள்வோம். கூடலழகர். பிரம்மாவின் மைந்தர்களில் ஒருவரான சனத்குமாரர் ஒரு சமயம் விஷ்ணு பகவானை தரிசிக்க வேண்டி பூலோகத்தில் தவம் செய்தார். அவரது தவத்தை கண்டு மகிழ்ந்த விஷ்ணு பகவான் மகாலட்சுமியுடன் திவ்ய தேசங்களில் ஒன்றான மதுரையில் உள்ள கூடலழகர் கோயிலில் தரிசனம் அளித்தார். இறைவனின் தரிசனத்தை கண்டு மகிழ்ந்த சனத்குமார முனிவர் அங்கேயே எழுந்தருளி மக்களுக்கு காட்சியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதையடுத்து விஷ்ணு பகவானின் ஒப்புதலின் பேரில் தேவ சிற்பியான விஸ்வகர்மா மூலம் அஷ்டாங்க விமானம் அமைத்து சனத்குமாரர் கோயில் கட்டினார். நினைத்தது நிறைவேறும். இங்கு விஷ்ணு பகவான் எட்டெழுத்து மந்திர வடிவமான அஷ்டாங்க விமானத்தின் கீழ் அருள் புரிகின்றார். எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாயா வடிவத்தில் அஷ்டாங்க விமானம் உள்ளது. விஷ்ணு பகவானுக்கு சனிக்கிழமை உகந்த தினம் என்பதால் இந்த அஷ்டாங்க விமானத்தை புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்லாது வாரந்தோறும் வருகிற அனைத்து சனிக்கிழமையன்றும் பன்னிரண்டு முறை சுற்றி வந்தால் நினைத்தது நிறைவேறும் என்று விஷ்ணு பகவானே கூறியிருப்பது சிறப்பாகும். மூன்று நிலைகளாக அமைந்திருந்த இந்த கோயிலின் முதல் நிலையில் கூடலழகர் அந்த அமர்ந்த கோலத்தில் தேவியருடன் காட்சியளிக்கிறார். இரண்டாவது நிலையில் சூரிய நாராயணர் நின்ற நிலையிலும், மூன்றாவது நிலையில் பாற்கடல் நாதர் பள்ளி கொண்ட நிலையிலும் காட்சியளிக்கின்றனர். விஷ்ணு சித்தர் எனப்படும் பெரியாழ்வார் இங்குதான் திருப்பல்லாண்டு பாடலை பாடியதால் இத்தலத்தை யார் தரிசித்தாலும் நினைத்தாலும் வாழ்க பல்லாண்டு என்று கூடலழகர் வரம் கொடுப்பதாக ஐதீகம்.